நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக தம்பிகள் இன்னைக்கு காலையிலிருந்து மிகுந்த எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தாங்க. சமூக வலைதளமா இருக்கக்கூடிய ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப், தொலைக்காட்சி ஊடகங்கள் அத்தனையிலையும் ஒரே ஒரு செய்திக்காக தான் அவங்க காத்துட்டு இருந்தாங்க. சீமானுக்கு விவசாய சின்னம் உறுதி செய்யப்பட்டு விட்டது, தீர்ப்பு அண்ணன் சீமானுக்கு சாதகமா வந்துச்சு, நாம் தமிழர் கட்சிக்கு தான் விவசாய சின்னம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துல தான் தம்பிகள் இருந்தாங்க. 10th 12th ரிசல்ட்டுக்கு கூட நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து எதிர்பார்த்து காத்திருந்ததில்லை. ஆனால் இந்த ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் அவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்தப்ப நீதிபதி சந்திரசூட் சொன்னது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்கிறதுக்கான ஒரு காரணத்தை எனக்கு எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிங்க 26ஆம் தேதிக்குள்ள அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஆனால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது, வேட்புமனு தாக்கல் வந்து 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப எங்களுக்கு இதை அவசர வழக்கா நீங்க விசாரிச்சு எங்களுக்கு முடிவை சொல்லுங்கன்னு கேட்டதை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த திங்கக்கிழமையே நமக்கு முடிவு தெரிஞ்சிருந்தா எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா உச்சநீதிமன்றம் முதல் வழக்காக State Bank of India electoral bond சம்பந்தமான வழக்கை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு மிகுந்த உச்ச கட்டத்துல இன்னைக்கு போச்சு. மிகுந்த பரபரப்பா நாடு முழுவதும் பேசப்பட்டது. ஒரு கடுமையான ஒரு வாதம் வந்து உச்சநீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருந்துச்சு. நீதிபதி சந்திரசூட் மிகுந்த ஒரு கோபத்துல இருந்தாரு. என்ன ஒரு டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிருக்கிறீங்க, எந்த ஒரு சீரியல் நம்பருமே இல்லை, யாருக்கிட்ட இருந்து யாருக்கு பணம் போச்சுங்கிற தகவலே இல்லை, இது என்ன ஒரு டாக்குமெண்ட், இதெல்லாம் ஒரு டாக்குமெண்டான்னு மிகுந்த கோபமா இருந்தாரு எஸ்பிஐ மேல. ஒரு கட்டத்துல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்பா இருந்த வழக்கறிஞர்கள் நீதிபதியை பார்த்தே கத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கு டென்ஷனான சந்திரசூட், கத்துறதுக்கு இது உங்க வீடு இல்லை, இது கோர்ட்டு, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கன்னு அவர் சொன்னாரு.
My lord, my submission is the entire judgment has been rendered behind the back of the public at large. This judgment doesn't constitute res judicata. This judgment doesn't constitute constructive res judicata.
Mr. Nedumpara, one second.
Yes.
One second. One second.
This judgment is void.
Please listen to me. You are not, one second.
It is. I am a citizen of this country.
One second.
Yes.
Don't shout at me.
No, I am very soft.
Please listen to me.
Yes.
This is not a Hyde Park corner meeting, okay? You are in the court.
Yes.
You want to move an application?
No, my lord.
File an application.
இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இன்னைக்கு வழக்கு போய்கிட்டு இருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வழக்கு மணி 1 போது. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம வழக்கை அவங்க எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர்கள் தகவல் சொன்னாங்க. இருந்தாலும் நீதிபதி சந்திரசூட் கிட்ட நம்ம விஷயத்த சொல்லிடுவோம், ஐயா இன்னைக்கு அவசர வழக்கா எங்க வழக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, நேரம் 1 மணி ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சாங்க. அப்ப நீதிபதி சொன்னது, உங்களோட பிரச்சனையை நீங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்டா எழுதி எனக்கு இமெயில் பண்ணுங்க, மின்னஞ்சல் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு இதை விசாரிக்கிறேன், உங்களுக்கு முடிவை சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா உணவு இடைவேளைக்கு பிறகும் கூட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தொடர்பான வழக்குகள் தான் வந்து போய்கொண்டே இருந்தது. 4:30 மணிக்கு உச்சநீதிமன்றம் வந்து நிறைவடைஞ்சிரும், 5 மணியை தாண்டி எந்த ஒரு வழக்கும் விசாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் ஒரு தகவல் சொல்லப்படுது. அதனால எப்படி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் சொந்தமா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. நாளைக்கு தான் விசாரணையே தொடங்க போகுது. நாளைக்கு நமக்கு தெரியுமா அப்படின்னா அதுலயும் ஒரு கேள்விக்குறி. என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, கண்டிப்பா நீதிபதி எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்பாரு, நான் உங்களை அன்னைக்கே ரிட்டன் டாக்குமெண்ட்டாக கொடுக்க சொன்னேன்ல, ஏன் சீமானுக்கு இந்த சின்னத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்ட்டு அதை கொண்டு வாங்கன்னு கேட்பாரு. அவங்க கண்டிப்பா நாங்கள் கொண்டு வரல, எங்களுக்கு இன்னும் ஒரு 2 நாள் கொடுங்க, நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூலமாக எலெக்ஷன் கமிஷன் தரப்புல இருந்தும் தாமதப்படுத்துறதுக்கு முயற்சி செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் தற்போது வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணமாக எலெக்ஷன் கமிஷனர் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போயிட்டாரு, நாங்கள் புதுசாக வந்து எலெக்ஷன் கமிஷனரு, நாங்கள் ஒன்றும் அவங்களுக்கு இந்த சின்னத்தை ஒதுக்கலை, அதனால எங்களுக்கு நடந்தது எதுவுமே தெரியாது, அதனால நாங்கள் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல மேலும் மேலும் இந்த வழக்கு தாமதமாகிறது ஒரு திட்டமிட்ட சதி, ஒரு சூழ்ச்சி அப்படின்னு தான் தம்பிமார்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வேணுங்கன்னே சீமானுக்கு சின்னம் இல்லாம அவரை வந்து தோற்கடிக்கணும், அவரை பலவீனப்படுத்தணும், அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை சிதைக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படியெல்லாம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தம்பிகள் ஆரம்பத்திலிருந்தே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல நீதிபதி சந்திரசூட்டு மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, அவர் வந்து நேர்மையாளராக இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான இந்த வழக்கை இந்த தேர்தல் சமயத்துல கூட இவ்வளவு தூரம் எடுத்து அவர் கொண்டு வரதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நேர்மையாளர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. அதனால நிச்சயமாக நமக்கு விவசாய சின்னத்தை வழங்க அவர் வந்து ஒரு தீர்ப்பை நமக்கு சாதகமாக கொடுப்பார் அப்படிங்கிறத தம்பிகளோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல இன்னும் வழக்கு தாமதமாக தாமதமாக சந்திரசூட்டுக்கு எதிரான நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாம அவருக்கான நெருக்கடிகள் கொடுக்கப்பட இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பும் சொல்லப்படுது. மறைமுகமாகவும் பல நெருக்கடிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுக்கப்பட்டா அவருடைய தீர்ப்பு நியாயமானதாக இருக்குமா, நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமானதா இருக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏற்கனவே SBI விவகாரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நீதிபதி சந்திரசூட் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுக்க சொல்லி தீர்ப்பை சொல்லிட்டா பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்து மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராகும் போது சந்திரசூட்டினுடைய பதவிக்கு பேராபத்து ஏற்படுங்கிறதும் பலருடைய கருத்தா இருக்குது. ஏறத்தாழ 30 லட்சம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்கிறாங்க. 30 லட்சம் வாக்காளர்களும் மிகுந்த எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. விவசாய சின்னம் மீண்டும் சீமானுக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வழக்குல நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடையாது அப்படின்னு தீர்ப்பு வந்தாலும் அதனால தம்பிகள் சோர்ந்து போவதில்லை, அவங்க புதிய சின்னத்தை எடுத்து பிரச்சாரத்துக்கு போவாங்க. ஆனா இந்த வழக்கு இப்படி தாமதமாகிறது தான் அவங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. அவங்களுடைய பிரச்சாரத்துல தேர்தல் பணிகளை தொய்வடைய செஞ்சிருக்குது. வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பல சின்னங்கள் வந்து பல கட்சிகள் வந்து அந்த சின்னங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. இதனால நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல சின்னம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதனால உடனடியாக இந்த வழக்கை விசாரிச்சு இதற்கான முடிவை சொல்லணும் அப்படிங்கறதான் அவர்களுடைய கோரிக்கையா இருக்குது. இந்த விவகாரம் நொடிக்கு நொடி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. தம்பிகளின் இதய துடிப்பை அதிகரிக்க செஞ்சிருக்குது. ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு தான் விவசாய சின்னம் சொந்தம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை நீதிபதி சந்திரசூட் வழங்கினா அது மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பா தான் பார்க்கப்படும். ஆனா தீர்ப்பு நமக்கு சாதகமா வராட்டினாலும் நாம் தமிழர் கட்சி சார்ந்த வழக்கறிஞர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, விவசாய சின்னத்தை நீங்க எங்களுக்கு கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, வேற எந்த கட்சிக்கும் நீங்க ஒதுக்க கூடாது, ஏன்னா நாம் தமிழர் கட்சியின் மீது நம்பிக்கை உள்ள வாக்காளர்கள் அந்த சின்னத்தை பார்த்துட்டு அவர்களுக்கு வாக்கு தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால மொத்தத்தில் விவசாய சின்னம் கொடுத்தா எங்களுக்கு கொடுங்க, இல்லாதான் சின்னத்தை முடக்குங்க, வேறு எந்த அரசியல் கட்சியும் அது சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை முன்வைக்க இருக்கிறாங்க. வர 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குது. வேட்புமனு தாக்கல் செய்யும்போது வேட்பாளர் கையில் சின்னம் இருந்தால் கண்டிப்பாக அது மக்களிடத்துல போய் சேரும். அதனால் அதுக்கு முன்னதாகவே சின்னத்தை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கோரிக்கையாக இருக்குது. ஏன்னா வேட்பாளர் ஒவ்வொருத்தரும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படக்கூடிய காட்சிகள் செய்தி ஊடகங்களில் வெளியாகும். அந்த சமயத்தில் நம்மக்கிட்ட சின்னம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த சின்னம் மக்களிடத்துல போய் சேரும். அது புது சின்னமாக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே நாம் பெற்றிருந்த விவசாய சின்னமாக இருந்தாலும் சரி அப்படிங்கிறதான் எல்லாரும் சொல்கிறாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 2021 சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் எல்லாருமே வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது மாட்டு வண்டியில் பயணம் செஞ்சாங்க. அந்த சமயத்தில் கையில் கரும்புகளை வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம், அதனால தான் அவங்க இப்படி வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மக்களிடத்துல பரவலாக பேசப்பட்டது. அது ஒரு நல்ல விளம்பரமாக இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே சீமானோட சின்னம் விவசாயிங்கிறத அறிஞ்சிருந்தாங்க. தற்போது அதே மாதிரி நம்ம வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது நமக்கான சின்னம் எதுவோ அதுக்கு தக்கன நம்ம வந்து அதை பிரபலப்படுத்துகிற விதமாக போகும்போது அது ஈஸியாக மக்களை போய் சென்றடையும். அதுக்காகவாவது நம்ம வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கான சின்னத்தை உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறது. இந்த வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டிய கடைசி நாள் 27ஆம் தேதி. அப்போ கண்டிப்பாக 20 தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்குள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்தி 40 வேட்பாளர்களையுமே மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு தேவையில், ஒரு கட்டாயத்தில் அண்ணன் சீமான் இருக்கிறார். அந்த சமயத்திலையும் நிச்சயமாக அவர்கிட்ட சின்னம் இருக்கணும். இருந்தால் தான் அதை வந்து பெரிய அளவில் அனைவரும் அறிந்து கொள்றதுக்கு வசதியாக இருக்கும். அதற்காக தான் இவ்வளவு சட்ட போராட்டத்தை சீமான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் நவநீத துக்கர் என்று சொல்லப்படுது. அவரும் மிகுந்த திறமையான ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு தான் சொல்றாங்க. நிச்சயமாக போராடி நமக்கு விவசாய சின்னத்தை பெற்றுத் தருவார் அப்படின்னும் சொல்லப்படுது. நீதிபதி நல்ல நீதிபதி, வழக்கறிஞரும் நல்ல திறமையான வழக்கறிஞர். அப்ப தீர்ப்பும் நமக்கு சாதகமாக தான் வரும். காத்திருப்போம். நாளை விடியல் நமக்கானது.